இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நாம் இறைவன் வாழும் ஆலயம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு இரண்டு, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று லாத்தரன் பெருங்கோவில் நேர்ந்தளிப்பு விழாவை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். இப்பேராலயம் மன்னன் கொன்ஸ்தான்தைன் என்பவரால் எழுப்பப்பட்டது. மன்னருக்கு திருத்தந்தை சில்வெஸ்டர் திருமுழுக்கு கொடுத்த அதே இடத்தில் இவ்வாலயத்தை கட்டி எழுப்பினார்கள். ஏறத்தாழ ஓர் ஆயிரம் ஆண்டுகளாக திருத்தந்தையர்கள் இவ்வாலயத்திற்கு அருகில் தங்கினார்கள். அவினான் நகருக்கு சென்று திருத்தந்தையர்கள் தங்கிய நாள் முதல் இவ்வாலயத்தின் பெருமை மங்கத் தொடங்கியது. அதோடு இவ்வாலயம் தீயினால் பாதிக்கப்பட்டது. இப்போது உள்ள இதே பெயர் கொண்ட பேராலயம் கிபி பதினாறாவது பதினேழாவது நூற்றாண்டுகளில் முழு முழுமையடைந்தது. உலகிலுள்ள ஆலயங்களுக்கெல்லாம் தாய் ஆலயமாக இப்பேராலயம் காலங்காலமாக கருதப்படுகிறது. காரணம், இது திருத்தந்தைக்கு உரிய பேராலயம். கிபி நான்காம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை இப்பேராலயத்தில் ஐந்து பொதுச் சங்கங்கள் நடைபெற்றுள்ளன. இருபது ஆயர் பேரவைகளும் நடைபெற்றுள்ளன. பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் மீட்பரின் பேராலயம் என்று அழைக்கப்பட்ட பெயர் மாறி இப்போது புனித திருமுழுக்கு யோவான் பெயராலும் இப்பேராலயம் அழைக்கப்படுகிறது. இங்குதான் புனித பேதுரு, பவுல் இவர்களின் தலைகள் வெள்ளி பாத்திரங்கள் புனிதமாக வைக்கப்பட்டுள்ளன. மேலும் புடன்ஸ் என்பவரின் இல்லத்தில் புனித பேதுரு திருப்பலி நிகழ்த்த பயன்படுத்தியதாக சொல்லப்படும் மரத்திலான பீடமும் வைக்கப்பட்டுள்ளது. கடைசி ராவுணவின் போது ஆண்டவர் பயன்படுத்திய புனித மேசையும் இங்குதான் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பேராலய திறப்பு விழாவை கொண்டாட நாம் உண்மையான உயிருள்ள இறைவனின் ஆலயங்களாக திகழ வேண்டும். நமது திருமுழுக்குக்கு முன்னால் நாம் அனைவரும் அலகையின் குகைகளாக இருந்தோம். திரு நீராட்டு மூலம் கிறிஸ்துவின் ஆலயங்களானோம். மனிதனால் கட்டப்பட்ட ஆலயத்தில் மட்டும் இறைவன் வாழ்வதில்லை. அனைத்திற்கு மேலாக இறைவனின் சாயலாக உண்டாக்கப்பட்ட மனித உள்ளங்களில் வாழ்கின்றார்.
கடவுளின் ஆலயம் புனிதமானது, நீங்கள் அவ்வாலயம் என்று புனித பவுல் கூறவில்லையா? எனவே நீங்கள் இந்த ஆலயத்திற்குள் நுழையும் போது இது எத்துணை புனிதமானதாய் திகழ வேண்டுமென விரும்புகிறீர்களோ அதே போன்று உங்கள் ஆன்மாவும் புனிதமாகவும் ஒளி வீசுவதாகவும் இருக்குமாறு கவனித்துக் கொள்ளுங்கள். நீ இந்த ஆலயத்திற்குள் நுழைவது போல இறைவன் உனது ஆன்மாவிற்குள் நுழைய விரும்புகிறார். இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது! இதுவே இறைவனின் இல்லம், விண்ணுலகின் வாயில். ஊழி ஊழி காலமாக திரு அவையின் வழிகாட்டுதலாலும் திருமுழுக்கு ஒப்புரவு நோயில் பூசல் போன்ற அருள் அடையாளங்கள் வழியாகவும் கிறிஸ்தின் உடலாலும் இரத்தத்தாலும் நம் உடலே இறைவனின் இல்லமாக அர்ச்சிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய மேன்மையான நம் உடலை குடி, புகை பிடித்தல், போதை பழக்கம் போன்ற சிற்றின்ப செயல்பாடுகளால் நாம் சீரழிக்கின்றோம். நம் புனிதத்தை மாசுபடாமல் பேணி காப்பதும் பெற்ற அருளை வீணாக்காமல் பாதுகாப்பதும் நம் கடமையாகும். நமக்கு இருக்கக்கூடிய தீய பழக்க வழக்கம் ஒன்றையாவது என்றே நிறுத்த உறுதி கொள்வோம். மனித இயலாமையை தாண்டி இறைமை நம்மில் மிளிரும் திருக்கோயில்களாக வாழ செயல்பட முயல்வோம். இன்று ஆலயமில்லாத இடங்களை காண முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு வழிபாட்டு ஸ்தலங்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. இன்னும் ஆழ்ந்த சிந்தித்தால் தற்போது வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு கேடு விளைவிக்கும் தவறான கடைகளும் ஆலயத்தை சுற்றி காணப்படுகின்றன. இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால் ஆலயத்தின் மாண்பும் மதிப்பும் சிதைந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் உண்மையாகவே ஒரு ஆலயம் எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி உயிர் உள்ள ஆலயமாக வாழ வேண்டும் என்று கேள்விக்கு பதிலைத்தான் இன்றைய வாசகங்கள் கற்றுக் கொடுக்கின்றன. ஆலயம் என்பது கற்களால் மட்டும் கட்டப்படுவது அல்ல, மாறாக மனிதனிடம் விளங்கும் நற்குணங்களால் கட்டப்பட வேண்டும். அதனால்தான் பவுலடியார் நீங்கள் தூய ஆவியானவர் தங்கும் ஆலயம் என்கிறார். இந்த ஆலயத்தை தூய்மையாக வைக்கவே கடவுள் மோசே வழியாக பத்து கட்டளைகளை கொடுத்து மனித வாழ்வை நெறிப்படுத்தியதாக முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம். இந்த ஆலயத்தை நாம் மாசுபடுத்துகின்ற போது நாம் மாசு அடையப்படுகின்றோம். ஏனென்றால் ஆலயம் என்பது யூதர்களின் வாழ்வில் சிறப்பான இடம். ஒவ்வொருவருமே மூன்று வேளை செல்வது வழக்கம். எனவேதான் ஆலயம் தவறாக பயன்படுத்துவதை கண்டு வெகுண்டெழுகின்றார். நாம் நமது உடலாகிய உயிருள்ள ஆலயத்தை எப்படி பாதுகாக்கின்றோம்? சிந்திப்போம். ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு எவ்வளோ முயற்சிகள் செய்து தியாகத்தோடு கட்டி எழுப்புகிறோம் இறை துணையால். ஆனால் அதிலே பங்கேற்கின்ற சூழ்நிலையை பார்த்தோம் என்றால் பலருடைய ஈடுபாடு குறைந்த வண்ணமாக இருக்கிறது. பெரியவர்கள், இன்னும் ஒரு சில பக்தர்கள் ஆர்வமாக பங்கேற்று பயன்பெறுகிறார்கள். சிறியவர்கள், இளையோர் பங்கேற்கின்ற எண்ணம், ஈடுபாடு குறைந்த வண்ணமாக இருக்கிறது. இங்கே பயன்படுத்தப்படும் கோயில் என்ற வார்த்தை நான்கு வித பொருள் கொடுப்பதை காண்கிறோம். ஒன்று, எருசலேம் தேவாலயம் பற்றியது. இரண்டாவது, இயேசு தன் உடலை ஆலயம் என குறிப்பிடுவது. மூன்று, திரு அவை கிறிஸ்தின் மறை உடல். நான்கு, நம் ஒவ்வொருவரின் உடலும் தூய ஆவியின் ஆலயம். இந்த நான்கும் தந்தை இறைவன் இல்லங்கள். இவற்றை சந்தையாக்குவதை மகனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உமது இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்ற மறைநூல் வாக்கு உண்மையாகிறது. எனவே சாட்டை பின்னி எல்லோரையும் துரத்துகிறார். காசுகளை கொட்டி மேசைகளை கவிழ்த்து போட்டார். இந்த ஆலயங்களை நாம் எவ்வாறெல்லாம் சந்தையாக்குகிறோம். நம் ஆலயங்களை பயன்படுத்தாத போதும், தவறாக பயன்படுத்தும் போதும், நற்கருணை அருட்சாதனத்தில் திருப்பலியில் பங்கொண்டு அவரை மகிமைப்படுத்தாத போதும், அவசங்கைகள் செய்கின்ற போதும், திரு அவைக்கும் திருத்தந்தைக்கு எதிராக செயல்படும் போதும், நம் உடலை பாவச் செயல்களில் ஈடுபடுத்தும் போதும் இந்த ஆலயங்களை சந்தையாக்குகிறோம். இயேசு சாட்டை எடுக்கும் முன் புதுப்பிப்போம், புதிய ஆலயமாகவோ சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது உடலாகிய ஆலயத்தை நான் தூய்மையாக வைத்துள்ளேனா? ஒவ்வொரு நாளும் ஆலயத்தில் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ்கின்றேனா? இறை வார்த்தை வழிபாடும் நற்கருணை கொண்டாட்டமும் எனது ஆன்மீக வாழ்வை வளர்த்துள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது உடலாகிய ஆலயத்தை நாங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ளவும், ஒவ்வொரு நாளும் ஆலயத்தில் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழவும், இறை வார்த்தை வழிபாடு நற்கருணை கொண்டாட்டங்கள் வழியாக ஆன்மீக வாழ்வை வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.